வணக்கம். இந்த பதிவில் ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்கள். ரிஷபம் ராசிக்கு அதிபதி விரயபாவத்தில் இருந்தார். கடந்த மாதம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் உச்ச அமைப்பில் இருந்தார். குரு சுக்கிரன் ஆகியவர்கள் ஒரு 14ஆம் தேதி வரைக்கும், குரு பெயர்ச்சி ஆகிட்டார் 14ஆம் தேதி, அது வரைக்குமே பரிவர்த்தனை அமைப்பிலேருந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியும் பலமாக இருந்தார். வெளி தூரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு லாப உயர்வு ஏற்பட்டுச்சு, தனப்புழக்கம் அதிகரிச்சிருச்சு. அதே போல் புதனும் நீச்ச அமைப்பில் இருந்தார். அடுத்ததாக மேசத்திற்கு வந்தார், உங்களுடைய ராசியில் அமர்ந்தார். இந்த மாதம் ஆரம்பமே அவர் வலுவடைகிறார். தனாதிபதி பலமாக அமைவது என்பது குடும்ப ரீதியிலும் தனப்புழக்கம் இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. என்ன இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்துல அமர்ந்துறாரு. அதனால் விரைய மனதளவில் ஒரு சிரமங்கள் இருக்கும். அதே போல் வெளிதூர பயணம் மேற்கொள்ளுன்ற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இது போன்ற அமைப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஏன்னா வெளிதூர பயணங்கள் மூலயமாக விரய செலவுகள் அதிகரிக்கும். அதை கொஞ்சம் கவனத்தில் கொள்வது நல்லது. அதே போல் உங்களோட நாளுக்குடைய சூரியனும் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. 15ஆம் தேதிக்கு மேலே அவர் மிதுன வீட்டில் வந்துடுறார். புதன் பலமாக இருக்கிறார். அதற்கு மேலே பிரச்சனை இல்லை. குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் சாதகமான அமைப்பு, வீடு சாதகமான விஷயங்களில் ஆதரவான ஒரு சூழல். உங்களுடைய வார்த்தைகள் ரீதியில் பக்குவமாக பேசுவீங்க. மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். படிக்கும் மாணவ மாணவிற்கும் பிற்பகுதியில் நல்லா இருக்குது. தேய்பிறையாக இருந்தாலும் பிற்பகுதி சாதகமான அமைப்பு தான். முற்பகுதியில் பார்த்தீங்கன்னா 3 கூடியவர் சந்திரன் நல்ல அமைப்பில் வளர்ப்பிறை அமைப்பில் இருக்கிறாரு. அதனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் எடுக்க வேண்டிய புதிய விஷயங்களில் செய்ய வேண்டியதை செய்யுங்க. ஒருத்தருக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுத்துருங்க. பண வரவுகளை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. நன்மை அளிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே போல் 5ஆம் இடத்துல இருந்த கேது 4ஆம் இடத்துல வராரு.
அது முற்பகுதி சூரியனுடைய அமைப்பும் சரியில்லை. அதே போல் பிற்பகுதியில் சூரியனுடைய அமைப்பு நல்லா இருக்குது. பிற்பகுதியில் படிக்கும் மாணவ மாணவியருக்கு நல்ல அமைப்பு உண்டாகும். படிப்பில் கவனம் ஏற்படுது. குரு பெயர்ச்சி ஆயிருக்கிறாரு. தனஸ்தானத்தில் வந்து அவர் அமர்றாரு. அதனால் தனப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் இடத்தை பார்க்க செய்கிறாரு. அதனால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டாகும். அவர் வந்து 10ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. அதனால் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்குது. எடுக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், அதற்கான ஒரு பங்களிப்பு இல்லை. அதனால் வந்து அந்த விஷயத்தை ஏன் செய்யணுன்ற ஒரு மனக்கவலையில் இருந்தீங்க. அந்த மனசுமை இறங்கி அந்த விஷயம் சாதகமான ஒரு அமைப்பில் முடியும். அப்படி இப்படின்னு இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். சனி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. 9 10 கூடியார். தொழில் அமைப்புகளில் தொழிலில் லாபம், முன்னேற்றம் இதெல்லாம் கண்டிப்பாக அமையும். வெளிதூரம், வெளிமாநிலம், வெளிநாடு இது போன்ற அமைப்புகள் இருப்பவர்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் வந்து அமரக்கூடிய கேதுவும் செவ்வாய் இணைவு பெறுறாங்க. அதனால் கணவன் மனைவிக்கு இடையில் வந்து ஒரு பிரிவை வந்து நிறைய கேப் விடாதீங்க. ஏதாவது பேச வேண்டிய விஷயமா இருந்தால் பேசி ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிடுங்க. ஒரு மன கஷ்டத்தையும் ஒரு விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காதீங்க. நண்பர்களுக்கு இடையில் சகஜமாக பழகுங்க. அப்புறம் கூட்டு தொழில் செய்கிறவங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வார்த்தையால் விலகக்கூடிய அமைப்பு வந்தாலும் அதை வந்து கொஞ்சம் தாங்கி பிடிங்க. பிற்பகுதி நல்லாயிருக்கும். ஏன்னா கேது வந்து செவ்வாய் இணைவுன்றது அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அடுத்து ஆனால் கொஞ்சம் மட்டுப்படுத்தக்கூடிய தன்மை. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு, சரி பரவாயில்ல விடு அப்படின்ட்டு சமாளித்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பையும் கண்டிப்பாக இந்த இணைவு தரும். அடுத்த வேலை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. சுக்கிரன் 6ஆம் இடத்தை குருவும் 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. புதிதாக கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வேலையில் இப்போ ஒரு வேலையில் இருந்தேன், அந்த வேலையை விட்டுட்டேன், இப்போ புதிய வேலை கிடச்சிருச்சுக்கு பரவாயில்ல சமாளிச்சிருவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமையும். ஏன்னா வந்து மன அலைச்சல்கள், வெளிதூர பயணங்களில் ஒரு தேவையில்லாத ஒரு கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் சமாளித்து கொண்டு போயிட்டிங்கன்னா சாதகமான ஒரு அமைப்பு தான். இந்த ஒரு 10 நாள் மட்டும் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் ஒரு 10 நாள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அகலக்கால் வைக்காமல் இருங்க. நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.